மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மிதுனம் அப்படின்னாவே மத்தவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க, மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. ஆனா உங்களுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்குதானாக்க சத்தியமா இல்ல. இருந்தாலும் யார்ட்டுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்க மாட்டீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதுல வந்து அறிவார்ந்து செயல்படக்கூடியவங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் வந்து உங்க விருப்பம் போலதாங்க இருக்கும். ஏன்னா நீங்க வந்து சிறந்த பண்பாளர்கள். சோ உங்க பழக்க வழக்கத்தை வந்து அதுக்கு தகுந்த மாதிரிதான் கட்டமைச்சு வச்சிருப்பீங்க. நீங்க ஒருத்தங்கிட்ட போய் பேசுறீங்க அப்படின்னாக்கா அவங்க உங்களுடைய குணத்துல பாதியாவது நல்லவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நுண்ணறிவும் பேச்சு சாதுரியமும் கொண்டவங்க, எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்க, பழி பாவத்துக்கு அஞ்சி நேர்மையான பாதையில பயணம் பண்ணக்கூடியவங்க. ஒரு பைசா வருமானம் இருந்தாலும் அதுல நம்ம உழைப்பு மட்டும்தான் முழுசா இருக்கணும்னு நம்பக்கூடியவங்க. இந்த அதிர்ஷ்டத்தை என்னைக்குமே நம்ப மாட்டீங்க. புத்திய வச்சு மட்டுமே ஒவ்வொரு வேலையுமே கட்டமைச்சுக்கிட்டு வருவீங்க. இப்படிப்பட்ட திட்டமிட்டு செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. மிதுன ராசியை பகைத்தால் இனி பரலோகம் தாங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில பயணம் பண்ணக்கூடிய சனீஸ்வர பகவானால மகா சக்தியாக நீங்க உருவெடுக்கக்கூடிய நேரம்ங்க. சனீஸ்வர பகவான் பெயரை கேட்டாலே நமக்கு எல்லாருக்கும் பயம் வர்றதுக்கு காரணம், நம்மளை வந்து அவர் கெடுக்கதான் செய்வாரு, நம்மளை தண்டிப்பாரு, நம்மளை கஷ்டப்படுத்துவாரு, ரொம்ப வந்துட்டு எல்லாத்துலயுமே தடை தாமத்தை கொடுத்து நம்மளை வந்து அழுக விடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. நீதிமான் தர்மகாரகன், சரிங்களா? ஆயுள்காரகனும் அவர்தான். நீ வாழ்னா கூட அது அவர் தான் முடிவு பண்ணும். கொடுக்கறதுக்கும் இவரால் தான் முடியும், கெடுக்கிறதுக்கும் இவரால் தான் முடியும். நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா மிதுன ராசிகளுக்கு இந்த நேரம் காலம் சார்ந்து வந்த விஷயத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா தான் வந்திருக்கு. கெடுக்க வரல, கொடுக்க வந்திருக்காரு. மனம் தளராதீங்க, நல்ல ஜெயமா வாழ போறீங்க. அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாற்றம் ஆகிட்டாரு. சோ இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை ஆண்டு காலத்துக்கு மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுதான் அருளாசி வழங்க போறாரு. இதுல மீன ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையா ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையா கன்னி ராசியும், பத்தாம் பார்வையா தனுசு ராசியும் பாக்குறதுனால மிதுனத்துக்கு எப்படிப்பட்ட பலன்? நம்ம முன்னாடியே சொன்னதுதான். எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க, எல்லாருக்கும் கோபதாபங்கள் இருக்கு, அவங்களுடைய உணர்ச்சிக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு இடத்துல தப்பு நடந்துச்சு அப்படின்னாக்கா அந்த தப்பு அவங்க ஏன் செஞ்சாங்கன்னா அவங்க சைடு இருந்து யோசிக்கிறதுனால மிதுனம் இன்ன வரைக்குமே கஷ்ட காலத்துல அடி மட்டத்துல இருக்கீங்க. ஏன்னா யாரு ஒருத்தங்க தனக்காக யோசிக்கிறாங்களோ அவங்க என்னைக்குமே நல்லாதான் இருக்காங்க. சுயநலமா இருக்கவங்க நல்லா இருக்காங்க, பொதுநலமா இருக்கிறவங்க கஷ்டப்படுறீங்க. நான் இல்லைன்னு மறுக்கல. இருந்தாலும் பொது நலத்திலுமே நீங்க நல்லா இருக்காம போனதுக்கான காரணம் என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா அந்த பொது நலத்திலையும் நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்களை சார்ந்து இருக்கிறவங்களையும் நல்லா வச்சுக்கலாம். அதற்கான வழிதான் இந்த சனீஸ்வர பகவான் இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார். சோ பொது நலமா இருக்கக்கூடிய உங்களுக்கு சனீஸ்வர பகவான் என்னைக்குமே கெடுக்க மாட்டார், அள்ளி கொடுக்க போறார். அதை வந்துட்டு நீங்க பயன்படுத்தக்கூடிய வகையில பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இவரு இது வரைக்கும் உங்களுடைய பாகிஸ்தானத்துல இருந்த சனீஸ்வர பகவான் விலகி தொழில் ஸ்தானத்துக்கு வரார். அதுவே மூன்றாம் பார்வையா அயன சயன போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால கலத்திரஸ்தானத்தையும் பாக்குறாரு. சோ இதனால உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது, இடம்பெயரும் கர்மகாரகன் சனீஸ்வர பகவான் உங்களுடைய பொருளாதார நிலையில மேம்பாடு கொடுக்கிறார். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிக அக்கறை செலுத்துறாரு. பொதுநல காரியங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். இதுவே திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடி வரும். ஆண்களுக்கா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. அதுல குழந்தை பாக்கியமே இல்லைங்க, மழலை செல்வத்துக்காக ஏங்கிட்டு இருக்கோம், போகாத கோயில் குளம் இல்ல, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல, இப்படி ஏங்கியவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலத்துக்குள்ள உங்க வீட்டுல மழலை சத்தம் கேட்கும். மழலை செல்வத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். அது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவு குழப்பம் அழுக, குடும்பமே வந்து ரெண்டு மூணா உடைஞ்சிருக்கும். ஆனா இந்த நேரத்துல சனீஸ்வர பகவான் உங்க குடும்பத்துல குதூகலத்தை நிறைய வைக்கிறார். உபயராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனீஸ்வர பகவான் மகிழ்ச்சியை தராரு. சொல்லப்போனா பயணங்கள் எல்லாமே மேற்கொள்வீங்க. விரும்பிய வெளிநாட்டு கூட போகிறதுக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலம் கூட உங்களுக்கு வருமானம் பெருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் எப்பவுமே நேரம் காலமானாலும் சரி, எவ்வளவு கடின உழைப்பு போட்டாலும் சரி, எவ்வளவு வீண் விரயம் ஆனாலும் பரவாயில்ல, நேர்மையான பாதையிலேயே நீங்க வந்து நீங்க உண்டு உங்க வேலை உண்டு பயணம் பண்றதுனால அதை ஈஸியா முடிச்சு அனைவருடைய பாராட்டுகளையும் பெறக்கூடிய நேரம். எப்படிமா ஈஸியா வேலை முடியும் அது நேர்மையான முறையிலன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நேர்மையா தான் நான் செய்ய போறேன்னு முடிவு பண்ணிட்டு ஒரு எட்டு வச்சீங்க அப்படின்னா பத்து எட்டு உங்களை வந்து தாண்ட வச்சிருவாரு சனீஸ்வர பகவான். புரியுதுங்களா? அதே மாதிரி தொழில் ரீதியா தொழில் ஸ்தானத்துல பயணம் பண்ணக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பங்கு சந்தை முதலீடுகள் கூட திடீர் பண வரவை கொடுக்குறாரு. ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குலதெய்வ வழிபாடுகள் வந்து சிறப்பா குடும்பத்தோட போய் செஞ்சுட்டு வருவீங்க. தர்ம காரியங்களுக்காக செலவு செஞ்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஆன்மீகம் தான் வாழ்க்கைன்னு வாழ்றவங்களாம் நல்ல குருநாதர் கிட்ட தீட்சை பெறக்கூடிய பாக்கியம் உண்டாகுதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பலருக்கும் சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாம அஹ் வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கசக்கி பிழியறதுக்கான நேரம் இருக்கு. ஏன்னா தொழில்காரக நிலையை தொழில வந்து பரபரப்பா வைக்க போறாரு. இதனால உடல்ல வந்து அப்பப்ப சோர்வு உண்டாகும். போட்டிகளை சமாளிப்பீங்க. கடினமான காரியங்களை கூட குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிச்சிருவீங்க. உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய நடையில ஒரு மிடுக்கு இருக்கும். அப்பப்ப சின்ன சின்ன உடல் உபாதைகள் அந்த மிடுக்க வந்துட்டு உடைய வைக்கிற மாதிரி வேலை பார்க்கும். அதனால ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க வாழக்கூடிய வீட்டை பழுது பார்ப்பதற்கு சிறிது செலவு செய்ய போறீங்க. மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை எல்லாமே சாதுரியமா சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு உதவிகரமா வராரு. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய பேராற்றல் இப்ப வந்து வெளிப்பட போகுது. உங்களை சாதாரணமா எடை போட்டவங்களா உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய நேரங்க. புதிய தொழில்நுட்பங்கள் அறிந்து கொள்வீங்க. சாமர்த்தியசாலி அப்படின்ற பெயர் எடுப்பீங்க. உற்றார் உறவுக்காரங்களாம் உங்களுக்கு உதவிகரமா நடந்துப்பாங்க. நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுது. இதனால மகிழ்ச்சி கடல்ல திளைக்க போறீங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கடின உழைப்பை வந்து தாரக மந்திரமா கொண்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு சுரக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் பணியாற்றி மேல் அதிகாரிகிட்ட ஆதரவை பெற போறீங்க. புரியுதுங்களா என்ன சொன்னேன்னு? கடினமா உழைச்சிங்க, எதை பத்தி யோசிக்க மாட்டீங்க. அது வந்து உடல் வலிச்சாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, வேலைதான் உசுருன்ற மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா? இதற்கு மேல் அதிகாரிங்க இத்தனை நாளா செவி சாய்க்காம இருந்திருப்பாங்க, உங்க வேலையை கண்டுக்காம இருந்திருப்பாங்க. ஆனா இனி உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிங்களே உங்களுக்கு சாதகமா நிப்பாங்க. அதே மாதிரி எப்பவுமே நிதானமாக பேசி சக ஊழியருடைய அன்பை பெறுவீங்க. இதற்கேற்ற பயணம் உண்டு. குறிப்பா மிதுன ராசிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்ன தெரியுங்களா? உடல் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மட்டும் இல்லைங்க, உடல் உழைப்புக்கு மேல நீங்க எவ்வளவு உழைப்பு போட்டீங்களோ அதை விட இரண்டு மடங்கு வருமானம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தொழில்ல நீங்க நேர்த்தியா இருக்கிறதுனால சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலங்க. வேலையே இல்ல, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களா, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சும்மா நீங்க பயணம் போற மாதிரி இருக்கும், இவங்க என்னப்பா ஊர் சுத்திட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா அதுலயுமே உங்களுக்கு பலன் உண்டு. நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே காரணம் இல்லாம செய்ய மாட்டேங்கிறத மத்தவங்களுக்கு தெரியாத வகையில பலன் அனுபவிக்க போறீங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள்ல கூடுதல் அக்கறை காட்டுவீங்க. மத்தபடி சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. புதிய சந்தைகளை தேடி வியாபாரத்தை விரிவுபடுத்த போறீங்க. புதிய முதலீடுகள் எல்லாத்தையும் துணிந்து செய்ய போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறைய போகுது. எதிர்கட்சிக்காரங்க கண்டமேனுக்கு உங்களை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இனி உங்களை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பே இருக்காது. உங்களுடைய செயல்பாடுகள் அந்த அளவுக்கு சிறக்க போகுது. தொண்டர்கள் வந்து உங்களை பெருமையை புரிஞ்சுப்பாங்க. கட்சி மேலிடம் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான பொறுப்புகளை பெற போறீங்க. விஐபிகளுடைய நட்பு கிடைக்க போகுது. கட்சி பிரசாரங்களை சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. அதே மாதிரி யாரையுமே குறைச்சு மதிப்பிட்டுறாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுங்கிறத தாண்டி யாருமே நம்முடைய வேலையை தொடாத அளவுக்கு எந்த அளவுக்கு கட்டமைக்கணுமோ உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை அந்த அளவுக்கு கட்டமைச்சுக்கோங்க. இது கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பணவருள்ள முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். அமைதியா செயலாற்ற போறீங்க. சில விரயங்களும் இருக்கும். ஆனா அப்பப்போ உங்களுடைய சேமிப்பு விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கணவர்கிட்ட ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். அதே சமயம் குடும்பத்துல உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காம நடந்துப்பீங்க, அமைதி காப்பீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள்லாம் நீங்க தான் தலைமை தாங்கி நடத்தி வைப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனமாக செயல்பட போறீங்க. நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. போட்டிகள்ல பங்கேற்று பாராட்டுகளை பெறுவீங்க. உடற்பயிற்சி மேற்கொண்டு சுறுசுறுப்பா காணப்பட போறீங்க. பெற்றோருடைய அறிவுரைப்படி நடந்து கொள்வதனால மேலும் சிறப்பான நேரம் இது. சொல்ல போனா மிதுன ராசிக்காலுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். தடைப்பட்டு கொண்டிருந்த வேலைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. பிதுர் வழி, அதாவது மூதாதையருடைய சொத்துக்கள்ல அதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்க போகுது. மனைவி வழியில ஆதரவு பெருகும். அறகுறையா நின்னு போன வேலை கூட, அதாவது அறகுறையா நின்னு போன வீடு கட்டக்கூடிய வேலை இப்போ வந்துட்டு தொடங்கி கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கான சாதகமான நேரம். அதே மாதிரி வங்கியில நீங்க கேட்ட பணம் கிடைக்கும். வெகு நாட்களாக பேசாம இருந்த உடன்பிறப்புகள் இப்போ வந்து பேசுவாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கோயில் கும்பாபிஷேகம் முதல் உங்களுக்கு மரியாதை கிடைக்க போகுது. சொல்லப்போனா தாயாருடைய உடல் நலம் அப்படிங்கிறது இப்போ சீரா இருக்க போகுது. தாய் வழி சொத்து பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து அடங்க போகுது. மனைவி கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்களை தான் தருவாரு. ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. ஒரு புத்துணர்ச்சி பெற போறீங்க. எல்லா வகையிலுமே பொருள் வரவு உண்டு. எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். பண வரவு, அயல்நாட்டுல இருக்கிறவங்களால ஆதாயம் கிடைக்க போகுது. புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, பிள்ளைகளுடைய திருமணம் கைகூடி வர்றது, இந்த மாதிரி எல்லா வகையிலுமே சந்தோஷம் உண்டு. இல்லத்தரசில பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல புத்துணர்ச்சியோட காணப்பட போறீங்க. பிள்ளைகள்லாம் உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. அவங்களால உங்களுக்கு பெருமை தான் சேரும். இதே வேலைக்கு போய் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய நிர்வாக திறமையை கண்டு மேலதிகாரிகள் வியந்து போவாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் அதிகரிக்க போகுது. இது கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல இருந்த குழப்பம், உயர்கல்வியில் இருந்த தோல்வி, கல்யாணத்துல தடைகள் நீங்கி இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. வீட்டுல படக்கூடிய வரனே முடிஞ்சு வருங்க. புரியுதுங்களா? அதுவே மாணவ மாணவிகளா இருக்கீங்க அப்படின்னா வகுப்பறையில நல்ல பெயர் எடுப்பீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில்ல போட்டிகளை முறியடித்து பழைய கடையை புதுப்பித்து விரிவுபடுத்த போறீங்க. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கத்துக்க போறீங்க. தள்ளி போன ஒப்பந்தங்கள் மீண்டும் உங்க கைக்கு வரப்போகுது. கண்ணாடி, ஆடை, பெட்ரோல், டீசல் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு லாபம் அடைய போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் போராடி முடிக்க முடியாத வேலையை கூட இப்ப ஈஸியா முடிச்சிருவீங்க. குறிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுதுங்க. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மேலதிகாரியுடைய ஆதரவு இருக்கு. முக்கிய பதிவேடுகளை ஏதாவது கையாளுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா கையாளுங்க. திடீர் இடமாற்றம் ஏற்படும். ஆனா அதுவுமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். புதிய சலுகைகள் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த சனி மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வெளிச்சமான விளக்கை ஏத்தி வச்சு அதை மூடி வச்சுட்டா எப்படி இருந்ததோ அந்த வாழ்க்கையை உங்களுக்கு கோபுர விளக்காக ஒளிர வைக்க போகுது. உற்றார் உறவுக்காரங்க, நட்பு வட்டாரம் எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மத்தவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அபார வளர்ச்சி பெற போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிலைச்சு நிக்கணும்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வைகுண்டம் அப்படிங்கிற ஊர்ல அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ கைலாயநாதர் சன்னதியில வீற்றக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவான சனிக்கிழமையில போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அது குடும்பத்தோட போய் வழிபாடு செய்யறது தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி விபத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீடித்த புகழ், நிலைத்த மகிழ்ச்சி தங்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும், குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்ப நட்சத்திரங்களுக்கான தனிப்பட்ட சனி பயிற்சி பலன்கள். மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். எந்த இக்கட்டான சூழ்நிலையுமே மன உறுதியோட சமாளித்து வெற்றி காண போறீங்க. எதிர்ப்புகள் நீங்குது, பண வரத்து மன மகிழ்ச்சி கொடுக்க போகுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுது. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரி, அதுல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விருப்பமானவங்க கிட்ட சந்திப்பு ஏற்படும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம், உடைய வாக்கு வன்மையால நன்மை ஏற்பட போகுது. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. அடுத்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் திட்டமிட்டபடி சிறப்பா நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நீ எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படுதுங்க. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வசதி வாய்ப்புகள் பெருகுது. உங்களை பொறுத்தவரைக்கும் இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. புதன்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லாத ஏழை எளியவங்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. அதே மாதிரி மாசத்துல ஒரு நாளாவது இல்லாதவங்களுக்கு உணவு தானம் கொடுங்க. அதே மாதிரி தாமரை மலரை வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு அருகில் கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு பெருமாளுக்கு அர்ப்பணிங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி சீரான சிறப்பான வாழ்க்கை அமையும். குறிப்பா பொருளாதார நிலையில உயர்வை கொடுப்பார். பெருமாளை பொறுத்த வரைக்கும் இவரை வழிபாடு செஞ்சுட்டா உங்களுக்கு செல்வ நிலைக்கு ஒரு குறையும் இருக்காது இல்லையா? மிதுனராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுங்கிற மாதிரி மிதுனராசிகள் இந்த இரண்டு தெய்வத்தையுமே வழிபாடு செய்யணும். புதன்கிழமையில சிவபெருமானையும் வழிபாடு செய்யணும், பெருமாளையும் வழிபாடு செய்யணும். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான சூட்சமம். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மிதுன ராசிகளுக்கு இந்த சனீஸ்வர பகவான் முப்பது வருடம் கழித்து வந்தாலும் சரிங்க, இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமா இந்தாப்பா ஒரே செட்டில்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி உங்க வாழ்க்கையே வந்துட்டு நிலையா நிறுத்திட்டாரு. பயம் வேணாம், பதட்டம் வேணாம். இனி உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாதுன்ற அளவுக்கு உன்னதமான வாழ்க்கை கிடைக்க போகுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப வரக்கூடிய சனி அப்படிங்கிறது உங்களுக்கு கர்ம சனிங்க. வேலை மற்றும் தொழில்ல உயர்வை தான் கொடுக்க போகுது. பயம் வேணாம், பதட்டம் வேணாம். அதாவது நிலைத்த செல்வம் கிடைக்க போகுது.
பணத்துக்கு ஒரு பஞ்சமும் கிடையாது. ஓகேங்களா? மனசு போல செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு, மனசு போல சந்தோஷமா இருக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலையில உயர்வா இருக்க போறீங்க. மிதுன ராசிக்காரர்களே நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. சனீஸ்வர பகவான் மட்டும்தான் இதுக்கு முழு காரணகர்த்தா. அவரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. நவகிரகங்களை வீட்டுக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு கருணை பார்வையா மாறும். அதே மாதிரி வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படக்கூடிய விபத்தால பாதிக்கப்பட்ட ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதுவுமே சனீஸ்வர பகவானை சந்தோஷப்படுத்தும். மேலும் அனுதினமும் கோதுமை கலந்த உணவுகளை காகங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி துப்புரவு தொழில் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கு உடை தானம் கொடுங்க, செருப்பு தானம் கொடுங்க, உணவு தானம் கொடுங்க. இன்னும் ஒரு படி மேல உங்களால வசதி வாய்ப்பு இருக்குன்னா அவங்க வீட்டு குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. சனீஸ்வர பகவான் வந்து சுத்தத்தை ரொம்ப விரும்பக்கூடியவர். அதை செய்யக்கூடியவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சா அவருடைய முழு கருணை பார்வை கிடைக்கும். இந்த சினிமாக்கள்ல ஒரே பாட்டுல ஓஹோன்னு வந்துருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த இரண்டரை வருட காலத்திலேயே உங்களை ஒட்டு மொத்தமா மத்தவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிகரம் மாதிரி உயர்த்தி வைக்க போறார்.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.